கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு எது தேவையில்லை, எது தேவை அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கணும். தேவையில்லாததை ஒதுக்கிட்டு தேவையானதை மட்டும் நம்ம பற்றி கொள்ளணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் மூணு பதிமூணு பதினாலு. ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நமக்கு ஞானம் ரொம்ப முக்கியமா. வெள்ளியும் பொண்ணும் நமக்கு தேவைதான், ஆனா ஞானம் அதை விட முக்கியமா. அதனால தேவையானதை நம்ம பற்றி கொண்டு தேவையில்லாததை ஒதுக்கி வச்சிடணும். ஒரு முறை ஒரு பெரிய சேவல் ஒரு குப்பை மேட்டில் தீச்சு தீச்சு தீனியை தேடிட்டு இருந்தது. அதோடைய குணம் அதுதான் அப்படின்றது நமக்கு தெரியும். அது காலை வச்சு தீச்சி தீச்சி உள்ளே ஏதாவது சாப்பிட்றது இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கும். அது இப்படி தேடிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு வைரக்கல்லை பார்த்துச்சான். அந்த வைரக்கல் வெயிலோட வெளிச்சத்தில் அப்படியே மின்னுச்சான், ஜொலிப்பாக இருந்துதான். இந்த சேவல் இதை பார்த்தோன்னே அதுக்கு புரிஞ்சிருச்சு, இது ஏதோ விலை உயர்ந்த கல் அப்படின்னு. ஆனால் அதுக்கு அது பிரயோஜனம் இல்லை. அதனால அது அந்த வைரத்துக்கிட்ட சொல்லிச்சான், நீ ஒருவேளை ஒரு அரிசியோ இல்லைன்னா ஒரு சோளமாக இருந்தாலோ நான் உன்னை சாப்பிட்ருப்பேன், ஆனால் உன்னை வச்சு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு அப்படி சொல்லிட்டு இது அடுத்த இடத்துக்கு போய் இற தேட போயிருச்சாம். நம்மளும் சில நேரத்தில் இப்படி தான் கவனமாக இருக்கணும். இருக்குதே கிடைக்குதே அப்படின்றதுக்காக எதையோ ஒன்றை எடுத்து வச்சுட்டு அதனால நம்ம பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.